ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான் லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்த போது அது நேற்று முந்தை நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டிருக்க கண்டான் கர்த்தர் யாக்கோபை நோக்கி உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார் அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாலையும் வெளியிலே தன் மந்த இடத்தில் அழைப்பித்து அவளை நோக்கி உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்னால் இயன்ற மட்டும் நான் உங்கள் தகப்பனுக்கு ஊழியம் செய்தேன் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் பத்து முறை சம்பளத்தை மாற்றினான் ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை புள்ளி உள்ளவைகள் உன் சம்பளமாயிருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் புள்ளியுள்ள குட்டிகளை போட்டது கலப்பு நிறமானவைகள் உன் சம்பளமாயிருக்கும் என்று அவன் சொன்னபோது போது ஆடுகளெல்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டது இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார் ஆடுகள் பொழியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது போது பொழியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்க கண்டேன் அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார் இதோ இருக்கிறேன் என்றேன் அப்பொழுது அவர் உன் கண்களை ஏறெடுத்து பார் ஆடுகளோடே பொலியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவர்களாய் இருக்கிறது லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன் நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் திரும்பிப்போ என்று சொன்னார் என்றார் அதற்கு ராகேலும் எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் உண்டோ அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டு கொண்டார் ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது இப்படி இருக்க தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும் என்றார்கள் அப்பொழுது யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்களின் மேல் ஏற்றி தான் பதான் அறாமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசா இனத்துக்கு போக புறப்பட்டான் லாபான் தன் ஆடுகளை மயிர்கத்திரிக்க போயிருந்தான் அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய சுரூபங்களை திருடி கொண்டாள் யாக்கோபு தான் ஓடி போகிறதை சிரியனாகிய லாபானுக்கு அறிவியாமல் திருட்டளவாய் போய்விட்டான் இப்படியே அவன் தனக்கு உண்டானவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து கீழாத் மலைகளை மலையை நோக்கி ஓடி போனான் யாக்கோபு போனது மூன்றாம் நாளிலே லாபானுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது அவன் தன் சகோதரரை கூட்டிக் கொண்டு ஏழு நாள் பிரயாண பரியந்தம் அவனை தொடர்ந்து போய் கீழயாத் மலையிலே அவனை கண்டுபிடித்தான் அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேச படிக்கு எச்சரிக்கையா இரு என்றார் லாபான் யாக்கோபினத்தில் வந்தான் யாக்கோபு மலையிலே தன் கூடாரத்தை போட்டிருந்தான் லாபானும் தன் சகோதரரோடே கூட கீழயாத் மலையிலே கூடாரம் போட்டான் அப்பொழுது லாபான் யாக்கோபை நோக்கி நீ திருட்டளவாய் புறப்பட்டு என் குமாரத்திகளை யுத்தத்தில் பிடித்த சிறைகளைப் போல கொண்டு வந்தது என்ன செய்கை நீ ஓடி மறைத்து எனக்கு அறிவியாமல் திருட்டளவாய் என்னிடத்திலிருந்து வந்துவிட்டது என்ன நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதம் மேலதாளம் கிண்ணற முழக்கத்துடனே அனுப்புவேனே என் பிள்ளைகளையும் என் குமார்த்திகளையும் நான் முத்தம் செய்ய விடாமல் போனதென்ன இந்த செய்கையை நீ மதியில்லாமல் செய்தாய் உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோவோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார் இப்போதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம் என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான் யாக்கோபு லாபானுக்கு பிரதி உத்தரமாக உங்களுடைய குமார்த்திகளை பலாத்காரமாய் பிடித்து வைத்துக் கொள்வீர் என்று நான் அஞ்சினதினாலே இப்படி வந்து விட்டேன் ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடே விட வேண்டாம் உம்முடைய பொருள்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்தறிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான் ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான் அப்பொழுது லாபான் யாக்கோபின் கூடாரத்திலும் லேயாலின் கூடாரத்திலும் இரண்டு வேலைக்காரிகளின் கூடாரத்திலும் பிரவேசித்து பார்த்தும் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை பின்பு லேயாலின் கூடாரத்தை விட்டு ராகேலின் கூடாரத்துக்கு போனான் ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டக செனத்தின் கீழ் வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தால் லாபான் கூடாரமெங்கும் தடவி பார்த்தும் அவைகளை கண்டுபிடிக்கவில்லை அவள் தன் தகப்பனை நோக்கி என் ஆண்டவனாகிய உமக்கு முன்பாக நான் எழுந்திராததை குறித்து கோபம் கொள்ள வேண்டாம் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு எனக்கு உண்டாயிருக்கிறது என்றால் அப்படியே அவன் அந்த சுருபங்களை தேடியும் கண்டுபிடிக்கவில்லை அப்பொழுது யாக்கோபுக்கு கோபம் எழும்பி லாபானோடே வாக்குவாதம் பண்ணி நீர் என்னை இவ்வளவு உக்கிரமாய் தொடர்ந்து வரும்படிக்கு நான் செய்த தப்பிதம் என்ன நான் செய்த துரோகம் என்ன என் தட்டுமுட்டுகளை எல்லாம் தடவி பார்த்தீரே உம்முடைய வீட்டு தட்டுமுட்டுகளில் எண்ணத்தை கண்டுபிடித்தீர் அதை என்னுடைய சகோதரருக்கும் உம்முடைய சகோதரருக்கும் முன்பாக இங்கே வையும் அவர்கள் எனக்கும் உமக்கும் நடு தீர்க்கட்டும் இந்த இருபது வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன் உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் சினை அழியவில்லை உம்முடைய மந்தையின் கடாக்களை நான் தின்னவில்லை பீருண்டதை நான் உமிடத்துக்கு கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன் பகலில் களவு போனதையும் இரவில் களவு போனதையும் என் கையில் கேட்டு வாங்கினீர் பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது நித்திரை என் கண்களுக்கு இருந்தது பாடுபட்டேன் இந்த இருபது வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன் பதினாலு வருஷம் உம்முடைய இரண்டு குமார்த்திகளுக்காகவும் ஆறு வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் மெடுத்து சேவித்தேன் பத்து முறை என் சம்பளத்தை மாற்றினேன் என் பிதாவின் தேவனாகிய அபரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடி ராமர் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பே தேவன் என் சிறுமியையும் என் கைப்பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான் அப்பொழுது லாப் லாபான் யாக்கோவுக்கு பிரதித்திரமாக இந்த குமாரத்திகள் என் குமாரத்திகள் இந்த பிள்ளைகள் என் பிள்ளைகள் இந்த மந்தை என் மந்தை நீ காண்கிற யாவும் என்னுடையவைகள் என் குமாரத்திகளாகிய இவர்களையும் இவர்களை இவர்களை பெற்ற பிள்ளைகளையும் இன்று நான் என்ன செய்யக்கூடும் இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியா இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம் என்றான் அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான் பின்னும் யாக்கோபு தன் சகோதரரை பார்த்து கற்களை குவியலாக சேருங்கள் என்றான் அவர்கள் கற்களை எடுத்து கொண்டு வந்து ஒரு குவியலாக்கி அந்த குவியலின் மேல் போஜனம் பண்ணினார்கள் லாபான் அதற்கு ஜெகர் தூதா என்று பேரிட்டான் அதற்கு கலையத் என்று பேரிட்டான் என்று லாபான் சொன்னபடியினாலே அதன் கலையத் எனப்பட்டது அல்லாமலும் அவன் நாம் ஒருவரே ஒருவர் மறைந்த பின் நீ என் குமார்த்திகளை துயரப்படுத்தி அவர்களை அல்லாமல் வேறே ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர் நம்முடனே ஒருவரும் இல்லை பார் தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியால் அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது பின்னும் லாபான் யாக்கோபை நோக்கி இதோ இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார் தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்துக்கு வராதபடிக்கும் நீ இந்த குவியலையும் இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி இந்த தூணும் சாட்சி ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் தேவனுமாய் இருக்கிறவர் நமக்குள்ளே நடுநின்று நியாயத்தீர்ப்பாராக என்றான் அப்பொழுது யாகோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் குரியவர் மேல் ஆணையிட்டான் பின்பு யாகோபு மலையின் மேல் பலியிட்டு போஜனம் பண்ணும்படி தன் சகோதரரை அழைத்தான் அப்படியே அவர்கள் போஜனம் பண்ணி மலையிலே ரா தங்கினார்கள் லாபான் அதிகாலமே எழுந்திருந்து தன் குமாரரையும் தன் குமாரதிகளையும் முத்தம் செய்து அவர்களை ஆசிர்வதித்தான் பின்பு லாபான் புறப்பட்டு தன் இடத்துக்கு திரும்பி போனான் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள் யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயி என்று பெயரிட்டான் பின்பு யாக்கோபு ஏதோம் சீமையாகிய சேயீர் தேசத்தில் இருக்கிற தன் சகோதரனாகிய இடத்திற்கு போகும்படி ஆட்களை அழைப்பித் நீங்கள் என் ஆண்டவனாகிய ஏசானிடத்தில் போய் நான் இதுவரைக்கும் லாபானிடத்தில் தங்கியிருந்தேன் என்றும் எனக்கு எருதுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் உண்டென்றும் உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கத்தக்கதாக ஆண்டவனாகிய உமக்கு இதை அறிவிக்கும்படி ஆட்களை அனுப்பினேன் என்றும் உம்முடைய தாசனாகி யாக்கோபு சொல்ல சொன்னான் என்று சொல்லும்படி கட்டளை கொடுத்து தனக்கு முன்னாக அவர்களை அனுப்பினான் அந்த ஆட்கள் யாக்கோவினத்துக்கு திரும்பி வந்து நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசானத்துக்கு போய் வந்தோம் அவரும் நாநூறு பேரோடே உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள் அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருக்கிற ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதிகளாக பிரித்து ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை முறிய அடித்தாலும் மற்ற பகுதி தப்பி கொள்ள இடம் உண்டு என்றான் பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய அபர்காமின் தேவனும் என் தகப்பனாகி ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரத்துக்கும் போ உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே அடியேனுக்கு தேவரில் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன் இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும் அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன் தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான் அன்று ராத்திரி அவன் அங்கே தங்கி தன் கைக்கு உதவினவைகளிலே தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு வெகுமானமாக இருநூறு வெள்ளாடுகளையும் இருபது வெள்ளாட்டு கடாக்களையும் இருநூறு செம்மறி ஆடுகளையும் இருபது ஆட்டுக்கடாக்களையும் கடாக்களையும் பால் கொடுக்கிற முப்பது ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் நாற்பது கடாரிகளையும் பத்து காளைகளையும் இருபது கோளிகை கழுதைகளையும் பத்து கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து வேலைக்காரர் கையிலே ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து நீங்கள் மந்தை மந்தைக்கு முன்னும் பின்னுமாக இடம் விட்டு எனக்கு முன்னாக ஓட்டிக்கொண்டு போங்கள் என்று தன் வேலைக்காரருக்கு சொல்லி முன்னே போகிறவனை நோக்கி என் சகோதரனாகிய ஏசா உனக்கு எதிர்பார்த்து நீ யாருடையவன் எங்கே போகிறாய் உனக்கு முன் போகிற மந்தை யாருடையது என்று உன்னை கேட்டால் நீ இது உமது அடியானாகிய யாக்கோபுடையது ஏசாவுக்கு அனுப்பப்படுகிற வெகுமதி இதோ அவனும் எங்கள் பின்னே வருகிறான் என்று சொல் என்றான் இரண்டாம் மூன்றாம் வேலைக்காரனையும் மந்தைகளின் பின்னாலே போகிற அனைவரையும் நோக்கி நீங்களும் ஏசாவை காணும் போது இந்த பிரகாரமாக அவனுடைய சொல்லி இதோ உமது அடியானாகிய யாக்கோபு எங்கள் பின்னாலே வருகிறான் என்றும் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் முன்னே வெகுமதியை அனுப்பி அவனை பின்பு முகத்தை பார்ப்பேன் அப்பொழுது ஒருவேளை என் பேரில் தயவாயிருப்பேன் என்றான் அந்த படியே வெகுமதி அவனுக்கு முன் போயிற்று அவனோ அன்று ராத்திரி பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடை காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான் அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான் படுத்தினான் யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார் அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடைச்சந்து அவர் நான் போகட்டும் பொழுது விடுகிறது என்றார் நீர் என்னை போகவிடேன் என்றான் அவர் உன் என்ன என்று கேட்டார் யாக்கோபு என்றான் அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார் அப்பொழுது யாக்கோபு உன்னுடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான் அதற்கு அவர் நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார் அப்பொழுது யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பேரிட்டான் அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று அவன் தொடை சுலுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான் அவர் யாக்கோபுடைய தொடைசந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடைச்சந்து நரம்பை புசிக்கிறதில்லை